உங்க பைக்கோட சாவி தொலைஞ்சு போயிட்டுனா அதே மாதிரி இன்னொரு சாவி எப்படி செய்வாங்கன்னு இன்னைக்கு நம்ம பாத்துடலாம். அதே மாதிரி வீட்ல இருக்க பெரியவங்களோட எண்ணிக்கையை பொறுத்து கூடுதலா 2-3 சாவி தேவைப்படும். அதையும் எப்படி செய்யறாங்கன்னு பாத்துடலாம். இப்ப நம்ம வீட்டு கதவோட சாவி செய்யணும்னா அதே நீளத்துக்கு பிளெயினான இன்னொரு சாவி எடுத்துக்கிடுவாங்க. அடுத்ததா ஒரிஜினல் சாவியை அதுக்குரிய மிஷின்ல அசையாதவாறு இந்த மாதிரி நல்லா லாக் பண்ணிருவாங்க. அடுத்ததா பிளெயினான சாவிய இடது பக்கம் அந்த மாதிரி அசையாதவாறு நல்லா லாக் பண்ணிருவாங்க. அடுத்ததா சாவி இருக்க பகுதியை மேல் நோக்கி தூக்குவாங்க. அந்த நேரத்துல ரெண்டு சாவியுமே ஒரே நேரத்துல மேல போகும். அடுத்ததா ஒரிஜினல் சாவி இருக்க பக்கம் பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு கம்பி மாதிரி நீண்டுட்டு இருக்கும். அதுதான் அந்த ஒரிஜினல் சாவியோட மேடு பள்ளத்தை அளக்குற அச்சு மாதிரி செயல்படும். இப்ப பிளெயினான இந்த சாவி பக்கம் பாத்தீங்கன்னா அதுக்கு நேரா ஒரு பிளேடு கொடுத்திருக்காங்க. இந்த பிளேடு தான் அந்த சாவியோட அந்த பகுதியை கட் பண்றதுக்கு பயன்படுது. இப்ப கரெக்டா எல்லாம் செட் பண்ணதும் மிஷின் ஆன் செய்யப்படுது. இப்ப ரெண்டு சாவியும் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் அந்த டூப்ளிகேட் சாவி அந்த பிளேடு மூலமா எப்படி அறுக்கப்பட்டு உருவாகுதுன்னு. இப்போ ஒரிஜினல் சாவியை நல்லா பார்த்தாலே தெரியும், நீண்டுட்டு இருக்க அந்த சின்ன கம்பி சாவில இருக்கிற பள்ள மேடான அந்த அளவை சரியான முறையில நம்ம முன்னாடியும் சைட்லயும் நகர்த்தும் போது எப்படி நேர்த்தியா அளவெடுக்கப்படுதுன்னு நீங்களே பார்க்கலாம். அதே நேரத்துல இந்த டூப்ளிகேட் சாவியும் முன்னாடியும் சைட்லயும் நகர்றதுனால ஒரிஜினல் சாவில இருக்க மேடு பள்ளம் மாதிரியே இந்த பகுதியிலையும் அறுக்கப்படுது. இப்ப இந்த ரெண்டு சாவி பக்கமா நடக்கிற செயல்பாட்டை தெளிவா பாருங்க, உங்களுக்கே புரியும். இப்ப சரியான அளவுல கட் பண்ணி சாவி ரெடி ஆயிட்டு இப்ப புதுசா செய்யப்பட்ட சாவியை பயன்படுத்தி கதவை திறந்தே பாத்திரலாம். அடுத்தது அந்த மாதிரி பைக் சாவி கூடுதலா தேவைப்பட்டாலோ அல்லது ரெண்டு சாவில ஏதாவது ஒரு சாவி தொலைஞ்சாலோ அதை வேற ஒரு மிஷின் மூலமா எப்படி செய்யறாங்கன்னு பாத்திரலாம். ஒருவேளை பைக் சாவி தொலைஞ்சதுன்னா இன்னொரு சாவி நம்ம வீட்டுல இருக்கும், அதை இந்த மாதிரி கொடுக்கணும். அடுத்ததா அதே சைஸ்ல பிளெயினான சாவி இந்த மாதிரி எடுத்துக்கிடுவாங்க. அடுத்ததா ஒரிஜினல் சாவிய பைக் சாவி மட்டும் செய்யக்கூடிய இந்த மிஷின்ல நல்லா லாக் பண்ணிருவாங்க. அடுத்ததா வலது பக்கமா டூப்ளிகேட் சாவியை இந்த மாதிரி லாக் பண்ணிருவாங்க. இப்ப கையால சுத்தக்கூடிய இந்த பகுதி பாத்தீங்கன்னா சாவி இருக்க பகுதியை வலது பக்கமும் இடது பக்கமும் நகர்த்த பயன்படுது. அதே நேரத்துல இன்னொரு கையால ரெண்டு சாவியையும் முன்னையும் பின்னையும் இந்த மாதிரி நகர்த்த முடியும். இப்ப ஒரிஜினல் சாவில இருக்க மேடு பள்ளத்தை சரியான அளவுல அளக்க இதுலயும் ஒரு சின்ன கம்பி ஒண்ணு நீண்டுட்டு இருக்கு.
அந்த நேரத்துல ஒரிஜினல் சாவில இருக்க மேடு பள்ளத்துக்கு ஏற்றவாறு டூப்ளிகேட் சாவியும் முன்னையும் பின்னையும் நகரும். அப்படி நகரும் போது ஒரிஜினல் சாவில இருக்க மேடு பள்ளம் மாதிரியே இந்த சாவிலையும் இந்த பிளேடால கட் பண்ணப்படுது. ஏன்னா அந்த பிளேடு ஒரே இடத்துல நிலையா இருக்குது. ஆனா அந்த சாவி இருக்க பகுதி மட்டும் முன்னாடியும் சைட்லயும் நகர்த்தப்படுது. இப்ப பாருங்க, சாவியோட ஒரு பக்கம் ரெடி ஆயிட்டு அதுல ஸ்ராய்ப்பு மாதிரி நீண்டுட்டு இருக்கத தேய்ச்சி எடுக்கிறாங்க. இப்ப சாவியோட இன்னொரு பக்கம் கட் பண்றதுக்காக திரும்பவும் மாட்டியாச்சு. இப்ப சாவியோட இன்னொரு பக்கத்தையும் அருமையா கட் பண்ணியாச்சு. இப்ப இதுல இருக்க ஸ்ராய்ப்பையும் தேய்ச்சி எடுக்கிறாங்க. இப்போ ஒரு 1.5 நிமிஷத்துல நமக்கு சாவி ரெடி ஆயிட்டு. இப்போ இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி சாவி செய்யற கடைக்கு போனீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கண்டிப்பா கொடுக்கணும். ஒருவேளை உங்க வண்டியோட சாவி செய்யணும்னா உங்க வண்டி புக்கு, உங்க லைசன்ஸ், உங்க ஆதார் கார்டு இது மூணோட ஜெராக்ஸும் கொடுக்கணும். மேலும் இதை வீடியோல செய்து காட்டிய நமது அண்ணனுக்கு நன்றி.